அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு rithanya-வுக்கு ஆதரவாக ஜோதிடர் போலீசில் அளித்த பகீர் வாக்குமூலம் குறித்த தகவல் வெளியாகியிருக்கு. இதனால் கவின் குடும்பம் தற்போது பேரதிர்ச்சியில் இருக்காங்க. இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். கவின் குடும்பத்தாருடைய ஜாமீன் மனுவானது கடந்த ஆகஸ்ட் 14ஆம் தேதி விசாரணைக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஜூலை 31ஆம் தேதியை வந்து இந்த வழக்கை வந்து ஒத்தி வச்சுருந்தாங்க. சரி, ஆகஸ்ட் 14ஆம் தேதி என்ன தீர்ப்பு வரும் அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாருமே வந்து ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் அன்னைக்கு வந்து கோர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 3 லிஸ்ட் ஆஃப் the case வந்து வழக்கு வந்து விசாரணைக்கு வந்துச்சு. அதில் rithanya-வுடைய வழக்கானது 3வது லிஸ்ட்டில் தான் இருந்துச்சு. கோர்ட்டில் வந்து நடந்த விசாரணையில், அதாவது ஆகஸ்ட் 14ஆம் தேதி நடந்த விசாரணையில் ரெண்டாவது லிஸ்ட் வரைக்கும் ஒரு 10 கேஸ் மட்டும்தான், ரெண்டாவது லிஸ்ட்டில் ஒரு 10 கேஸ் மட்டும் வரைக்கும் தான் வந்து விசாரணை செய்ய முடிஞ்சுது. ரெண்டாவது லிஸ்ட்லேயே வந்து 46 கேஸ் வந்து இன்னும் பெண்டிங்கில் இருந்துச்சு. rithanya-வுடைய கேஸ் வந்து பார்த்திங்கன்னா மூணாவது லிஸ்ட்டில் தான் இருந்துச்சு. ஸோ அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு மேலே இங்கே வந்து கோர்ட் டைம் முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் மற்ற கேஸ்லாம் நாளைக்கு விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒத்தி வச்சுட்டாங்க. 15ஆம் தேதி வந்து வெள்ளிக்கிழமை கவர்மெண்ட் ஹாலிடே, 16ஆம் தேதி சனிக்கிழமை லீவு, ஞாயிற்றுக்கிழமை லீவு. ஸோ இன்றைக்கி வந்து இந்த ஜாமீன் மனு வந்து விசாரணைக்கு வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. ஆனால் அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கேஸ் எல்லாமே முடிஞ்சாதான் அந்த லிஸ்ட்டு படி rithanya-வுடைய கேஸ் வந்து இன்றைக்கி விசாரணைக்கு வரும். ஜாமீன், அதாவது கவின் குடும்பத்தாருடைய ஜாமீன் மனு வந்து இன்றைக்கி விசாரணைக்கு வரும். சப்போஸ் அவங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கேஸ் எதுவுமே வந்து முடியலை, அதுவே பெண்டிங்காக இருந்துச்சுன்னா இந்த கேஸ் ஆனது நாளைக்கு தான் வந்து கோர்ட்டுக்கு வந்து விசாரணைக்கு வரும். ஸோ இதன் காரணமாக தான் வந்து கவின் குடும்பத்தாருக்கு கிடைக்கக்கூடிய ஜாமீன் வந்து இப்படி தள்ளிக்கிட்டே போயிட்டே இருக்குது. இன்றைக்கி வந்து கோர்ட்டில் வந்து இந்த கேஸில் வந்து தடவியல் அறிக்கையும் பிரேத பரிசோதனையுடைய முழுமையான ரிப்போர்ட்டும் வந்து இன்றைக்கி சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே வந்து ஜூலை 31ஆம் தேதி நீதிபதி வந்து உத்தரவிட்டிருந்தார். ஸோ இந்த அறிக்கை வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் கேஸை வந்து ஒரு 15 நாட்கள் வந்து தள்ளி வச்சிருந்தார். ஸோ இன்றைக்கி வந்து நடக்கக்கூடிய அந்த கேஸில் வந்து rithanya-வுடைய முழுமையான பிரேத பரிசோதனை அறிக்கை வந்து சப்மிட் பண்ணப்படும். அதே போல் வந்து தடவியல் அறிக்கை வந்து கோர்ட்டில் வந்து சப்மிட் பண்ணப்படும். ஸோ இதன் அடிப்படையில் தான் வந்து rithanya-வுக்கு வரதட்சணை கொடுமை நடந்ததா இல்லையா, அதுக்கப்புறம் அவங்க உடற்கூறு ஆய்வில் வந்து அவங்க ஏற்கனவே வந்து இறக்கும் முன்பு பேசிய அந்த ஆடியோவில் சொல்வது போல் மனதளவிலும் இவங்க உடல் அளவிலும் பாதிக்கப்பட்டிருக்காங்களா, உண்மையிலே உடல் அளவில் பாதிக்கப்பட்டிருக்காங்களா அப்படிங்கிறத இன்றைக்கி சப்மிட் பண்ணக்கூடிய அந்த பிரேத பரிசோதனை அறிக்கை மூலமாக கோர்ட்டுக்கு வந்து தெரிய வந்துடும். ஸோ அதன் அடிப்படையில் வந்து இன்றைக்கி கவின் குடும்பத்தாருக்கு ஜாமீன் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறது இவங்க தாக்கல் செய்யக்கூடிய அந்த அறிக்கையை பொறுத்து தான் இருக்குது. இதுக்கிடையில் தான் வந்து இந்த வழக்கில் வந்து ஒரு திடீர் திருப்பத்தை வந்து rithanya-வுடைய குடும்ப ஜோதிடர் வந்து ஒரு ஏற்படுத்தியிருக்காரு அப்படிங்கிற இன்னொரு தகவல் வந்து வெளியாக இருக்குது. ஏற்கனவே வந்து போன தடவை இந்த வழக்கில் வந்து விசாரணை வரும்போது rithanya-வுடைய குடும்பத்தை என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஏற்கனவே வந்து rithanya வந்து தற்கொலைக்கு முயன்றாங்க அப்படிங்கிற மாதிரியும், rithanya-வுக்கு வந்து இதுக்கு முன்னாடியே வந்து நிறைய மாப்பிள்ளைகள் பார்த்தாங்க, அந்த மாப்பிள்ளைகள் வந்து rithanya-வுக்கு பிடிக்கலை, கடைசியில் இவங்க வந்து தேர்ந்தெடுத்தாங்க. ஏற்கனவே ஒரு மாப்பிள்ளையை பார்த்து அது வந்து கல்யாணம் வரைக்கும் போய் அதுக்கப்புறமா வந்து rithanya வந்து பிடிக்கலன்னு சொல்லிட்டு அந்த கல்யாணத்தை நிறுத்திட்டாங்க.
ஜோதிடரை தான் வந்து rithanya கூப்பிட்டு வச்சு பேசி என்ன ஏது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது rithanya வந்து இந்த மாப்பிள்ளை வந்து எந்த விதமான வேலைக்கும் போகலை, ஆனால் சொத்து பத்து நல்லா இருக்குது, எனக்கு வேலைக்கு போகிற மாப்பிள்ளை தான் வேணும், அதனால தான் எனக்கு வந்து இந்த கல்யாணம் எனக்கு பிடிக்கலை அப்படின்னு சொன்னதாக சமூக ஊடகங்களில் வந்து நிறைய தகவல் வந்து வெளியாச்சு. அதுக்கப்புறமா வந்து ஜோதிடர் வந்து ரிதன்யாவுடைய அப்பாவை கூட்டு வச்சு பேசி, இந்த மாதிரி உங்கள் பொண்ணு வந்து வேலைக்கு போகிற மாப்பிள்ளை தான் வந்து வேணும்னு விரும்புகிறா, நீங்கள் வந்து இப்படி பண வசதி உள்ள மாப்பிள்ளையை பார்த்து வச்சுருக்கீங்க, உங்கள் பொண்ணு விரும்பலையே அப்படின்னு சொன்னதாகவும், அதன் பிறகு வந்து சரின்னு சொல்லிட்டு அவர் அந்த திருமணத்தை நிறுத்திட்டதாகவும் வந்து சமூக ஊடகங்களில் சில யூடியூபர்கள் வந்து வீடியோவாக பேசியே வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதுக்கப்புறமா கூட வந்து ரிதன்யாவும் இந்த ரிதன்யாவுக்கு கவினை பேசி முடித்த பிறகும் கூட rithanya திரும்பவும் எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்னதாகவும், அப்போவும் வந்து அந்த ஜோதிடர் வந்து ரிதன்யாவுடைய தந்தையை அழைச்சி மறுபடியும் அவர் பேசினதாகவும், அந்த சமயத்தில் ரிதன்யாவுடைய அப்பா வந்து சொல்லியிருக்காரு, இல்லை நாங்கள் ஏற்கனவே வந்து 3000 பத்திரிகையை அடித்து பாதி பேருக்கு பத்திரிகையும் கொடுத்தாச்சு, நிச்சயதார்த்ததும் நாங்கள் முடிச்சிட்டோம், இப்போ வந்து திடீர்னு வந்து இந்த மாதிரி கல்யாணத்தை நிறுத்தினா எங்களால் நிறுத்த முடியாது அப்படிங்கிற மாதிரி ரிதன்யாவுடைய அப்பா சொன்னதாகவும், அதற்கு வந்து ஜோதிடர் வந்து இல்லைங்க, இந்த மாதிரி இந்த காலத்து பொண்ணுங்க வந்து அவங்க பேச்சு நம்ம வந்து கேட்டு நடக்கலைன்னா அவங்க நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்க மாட்டாங்க, அதுவும் குறிப்பாக வந்து அவங்க விபரீதமான முடிவு எடுக்கக்கூடிய ஆட்களாக இருக்கிறாங்க, ஸோ அதனால் நீங்கள் பக்குவமாக பார்த்து யோசித்து ஒரு முடிவெடுங்க அப்படின்னு அவர் ஜோதிடர் வந்து சொன்னதாகவும், ஆனால் வந்து இந்த கல்யாணம் வந்து என்னுடைய ஸ்டேட்டஸ் பிரச்சனை, இதனுடைய மான மரியாதை பிரச்சனை, அதனால் இந்த கல்யாணத்தை நான் கண்டிப்பாக நடத்தியே தீருவேன், என் பொண்ணு விருப்பம் இல்லாட்டா கூட இந்த கல்யாணத்தை நான் நடத்தியே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜோதிடர் வந்து இந்த மாதிரி கல்யாணத்தை நிறுத்துங்கன்னு சொன்னாலும் கூட ரிதன்யாவுடைய அப்பா கேட்காம கவினுக்கு வந்து ரிதன்யாவுடைய விருப்பமின்றி தான் இந்த திருமணத்தை அவர் முடிச்சு வச்சார் அப்படிங்கிற மாதிரி வந்து ஜோதிடர் இப்படி ஜோதிடருக்கு இந்த எல்லா விஷயமும் தெரியும், அவர் இப்படிலாம் வந்து ரிதன்யாவுடைய அப்பா கிட்ட சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரியான சில தகவல்கள் வந்து சமூக ஊடகங்களில் வெளியாச்சு. சமூக ஊடகங்களில் இப்படி ஒரு செய்தி வெளியானதை அடுத்து தெக்கலூர் ஜோதிடர்கிட்ட வந்து போலீஸார் விசாரணை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆடிப்பெருக்கு 18க்கு முன்னாடி அவருக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. ஃபோனில் வந்து அழைச்சிருக்காங்க, அவங்கக்கிட்ட விசாரணை செய்யணும், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த ஜோதிடர் வந்து போலீஸார்கிட்ட சொல்லியிருக்காங்க, சார் இப்போ வந்து எனக்கு நிறைய ஃபங்க்ஷன் வர இருக்குது, இப்போ நான் வந்து ஒரு ஃபங்க்ஷனில் தான் இருக்கிறேன், அதே மாதிரி நிறைய பேர் வந்து எனக்கு ஜாதகம் பொறுத்தவரை கேட்டிருக்காங்க, அதனால் எனக்கு ஒரு 2-3 நாள் வந்து அவகாசம் கொடுங்க, எனக்கு இன்றைக்கி வர முடியாது, இன்னொரு நாள் நான் என்றைக்கு வரேன்னு சொல்லிவிட்டு எனக்கு ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுங்க, அந்த டேட்டுக்குள்ளே நான் என்னுடைய மற்ற வேலைகள் எல்லாத்தையுமே வந்து நான் ஒதுக்கி வச்சுட்டு நான் வந்து உங்களுடைய வாக்குமூலம் கொடுக்கறதுக்காக உங்களை சந்திக்கிறதுக்காக நான் வரேன். ஆனால் நீங்கள் திடீர்னு என்னை கூப்பிட்டா என்னால் வர முடியாது, எனக்கு நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்குது, நீங்கள் எனக்கு முன்னாடியே ஒரு டேட்டை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜோதிடர் வந்து போலீஸார்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அவரும் நல்ல பிரபலமான ஒரு ஜோதிடர் அப்படிங்கிறதால சரின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு டேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு உங்ககிட்ட சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி போலீஸார் வந்து ஃபோனை கட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 நாளுக்கு அப்புறம் என்னடா வந்து நம்ம டேட்டு கேட்டோம், போலீஸார்கிட்டேருந்து எந்த விதமான தகவலும் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜோதிடரே வந்து நமக்கு வந்த கால் நம்பருக்கு திரும்பவும் வந்து ஃபோன் பண்ணியிருக்காரு. அப்போது ஆப்போசிட்டில் போலீஸ் எடுத்திருக்காரு. சார் இந்த மாதிரி நான் வந்து தெக்கலூர் ஜோதிடர் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பேரை சொல்லியிருக்காரு. ஏன்னா நீங்கள் வந்து விசாரணைக்காக கூப்பிட்டீங்க, அன்றைக்கி 2 நாள் முன்னாடி கூப்பிடும்போது நான் கொஞ்சம் பிஸியாக இருந்தேன், இப்போ நான் கொஞ்சம் என்னுடைய எல்லா வேலைகளையும் நான் முடிச்சிட்டேன், இப்போ நான் கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்கேன், இப்போ நான் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரட்டுமா, நீங்கள் எனக்கு கேட்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்கும் நான் பதில் சொல்ல தயாராக இருக்கேன், நான் வரட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு இவரே ஃபோன் பண்ணி கேட்டிருக்காரு.
அப்போ அந்த டைமில் வந்து போலீஸார் வந்து இல்லை இல்லை நாங்கள் உங்களுக்கு ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி அவரை போலீஸார் வந்து கூப்பிடவும் இல்லை, விசாரணைக்கு அவர் வரவும் இல்லை. ஸோ இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட ஒரு பிரபலமான பத்திரிகையாளர் வந்து சரி அப்போ ஜோதிடர் வந்து போலீஸாரை சந்தித்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி அவர் சொல்லலை, நாம் நேராக போய் அவரை சந்தித்து உண்மையிலே என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரபலமான ஜோதிடரை வந்து அந்த பிரபலமான பத்திரிகையாளரை போய் வந்து சந்தித்து பேசியிருக்காரு. அப்போ அவர் சொன்ன விஷயத்தை தான் இப்போ வந்து அவர் சோஷியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அந்த பத்திரிகையாளர்கிட்ட அந்த ஜோதிடர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சமூக ஊடகங்களில் வெளியான விஷயத்தை நானும் பார்த்தேன், ஆனால் அது எல்லாமே வந்து பொய்ங்க, அதெல்லாம் உண்மை இல்லை. இந்த பொண்ணுக்கு ஏற்கனவே ஒரு மாப்பிள்ளையை பார்த்தாங்க, அவங்க நிச்சயதார்த்தம் வரைக்கும் போச்சு, அதுக்கப்புறம் அந்த கல்யாணமே நிறுத்திட்டாங்க அப்படிங்க சொல்றதெல்லாம் வந்து அபாண்டமான குற்றச்சாட்டு. அப்படி எதுவுமே வந்து நான் வந்து ஜாதகம் கூட நான் பார்க்கல, அப்படி எந்த ஒரு சம்பவம் நடக்கவும் இல்லை. 4 ஜாதகம் வந்து பொருந்துச்சு, அதில் ரிதன்யாவுடைய இந்த கவின் குடும்பத்தாருடைய ஜாதகம் வந்து பக்கத்தில் இருக்குது அப்படிங்கிறதுக்காக வந்து அவங்க ஓகே சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரியான சம்பவங்கள் எதுவுமே நடக்கலை, இது வந்து ஒரு பொய்யான பரப்பப்படக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு. நான் இதை வந்து போலீஸார்கிட்ட சொல்கிறதுக்காக தான் நான் வரேன்னு சொல்லி போலீஸாருக்கு ஃபோன் பண்ணேன். ஆனால் அவங்க நாங்கள் வேறு ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களை நாங்கள் அழைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து இன்னைக்கு வரைக்கும் அவங்க கூப்பிடாமல் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்திரிகையாளர்கிட்ட அந்த ஜோதிடர் வந்து இந்த விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. சரிங்க, ஏற்கனவே ஒரு மாப்பிள்ளையை பார்த்தாங்க, அதுக்கப்புறம் rithanya வந்து திடீர்னு வேணான்னு சொன்னதாகவும் சொல்லுவாங்க. அதே போல் வந்து கவின்குமாருக்கு பேசின பிறகு கூட rithanya வந்து இந்த கல்யாணத்தை எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்னதாகவும், நீங்கள் வந்து அவருடைய தந்தையை கூப்பிட்டு அழைச்சி பேசினதாகவும், நீங்கள் வந்து இந்த மாதிரி இப்போ உங்கள் பொண்ணு விரும்பாட்டா நீங்கள் கல்யாணம் பண்ணி வைக்காதீங்க, அவங்க விபரீதமான முடிவெடுக்கக்கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நீங்கள் சொன்னதாகவும் செய்திகள் வெளியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்திரிகையாளர் வந்து இந்த விஷயத்தையும் குறித்து வந்து அந்த ஜோதிடர்கிட்ட கேட்கும்போது அப்படி எதுவுமே நடக்கலைங்க, இதுவும் வந்து பொய் தான் அப்படிங்கிற மாதிரி சமூக ஊடகங்களில் வெளியான தகவல்கள் எல்லாமே வந்து பொய் தான் அப்படிங்கிற மாதிரி ரிதன்யாவுக்கு ஆதரவாக தற்போது ஜோதிடர் வந்து இந்த உண்மையை போட்டு உடைச்சிருக்காரு. மேலும் அவர் என்ன சொன்னார்னா, இந்த மாதிரி அவங்க வந்து தெக்குலூரில் பிரபலமான ஜோதிடர்னு சொன்னதால் என் பேர் கூட அவங்க சொல்லலை. ஆனால் இந்த ரிதன்யாவுடைய சம்பவம் நடந்து இந்த மாதிரி ரிதன்யாவுக்கு எதிராக வந்து கருத்துக்கள் வந்து பரப்பப்பட்டதால் எனக்கு இப்போ என்னை தேடி நிறைய பேர் வந்து ஜாதகம் பார்க்க வராங்க, ஜோசியம் பார்க்க வராங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய எனக்கு வந்து நிறைய பேர் என்னை சந்திக்க வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அதையும் அவர் வந்து சொல்கிறாரு. rithanya மீது ஒரு பொய்யான ஒரு குற்றச்சாட்டை வச்சு என்னை வந்து ஃபேமஸ் பண்ணி விட்டுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சிரிச்சுக்கிட்டே வந்து சொன்னாராம்.